மதுரை மருத்துவக் கல்லூரியை தவிர்த்து வேறு இடத்திற்கு வாக்கு எண்ணிக்கை மையத்தை மாற்றலாமா என்று நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நிஜாமுதீன். நிஜாமுதீன், வணக்கம். வாக்கு எண்ணிக்கை மையம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றம் என்னென்ன மாதிரியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. மதுரை மருத்துவக் கல்லூரியில் தேர்தல் அந்த பணியின் போது வாக்கெண்ணிக்கை மையமாக பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என மதுரை மருத்துவக் கல்லூரி மாணவர் சங்கத்தின் சார்பாக ராஜ் முகமது என்பவர் அந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பொதுநல வழக்கு தொடர்ந்தார். அந்த மனுவில் மதுரை மருத்துவக் கல்லூரி மிகவும் பிரபலமான கல்லூரியாகவும் இங்கு சுமார் 4000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மருத்துவ படிப்பு பயின்று வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த நாடாளுமன்றம், சட்டமன்றம் மற்றும் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும் போது மதுரை மருத்துவக் கல்லூரி முழுவதுமாக காவல்துறை கட்டுப்பாட்டில் வருவதோடு 3 மாதங்களுக்கு முன்பாகவே மதுரை மருத்துவக் கல்லூரி தேர்தல் ஆணையத்தால் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் தேர்தலின் போது அந்த பயன்படுத்தப்படும் வாக்கு இயந்திரங்கள் மற்றும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு வைப்பதோடு பதிவான வாக்குகள் மதுரை மருத்துவக் கல்லூரியில் எண்ணப்படுகிறது. இதன் காரணமாக மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் பல்வேறு வகையான அந்த மருத்துவ ஆய்வகங்கள் மற்றும் வகுப்பறை செல்வதில் சிக்கல்கள் ஏற்படுகிறது. மேலும் இதனால் மாணவ மாணவிகளுக்கும் காவல்துறைக்கு இடையே பிரச்சனை ஏற்படவும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது மதுரை மருத்துவக் கல்லூரியில் தேர்தல் பணிக்கு அந்த பயன்படுத்தக்கூடாது எனவும் தேர்தல் பணி வேறு மையத்துக்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் எனவும் அந்த உத்தரவிட வேண்டும் எனவும் அந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார் அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் மதுரை மருத்துவக் கல்லூரியில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அந்த முன்னே தொடங்கியுள்ளதாகவும் மேலும் அந்த வாக்கெடுக்கை நடந்து முடித்த மதுரை மருத்துவக் கல்லூரியில் தான் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் மதுரை மருத்துவக் கல்லூரி தவிர்த்து வேறு கலை அறிவியல் கல்லூரிகள் அல்லது வேறு இடமே இல்லையா எனவும் நாம் கேள்வி எழுப்பினார். மேலும் இதன் தொடர்பாக அந்த மருத்துவ மாணவர்கள் வகுப்பு நடைபெறுகிறது எனவும் மேலும் மருத்துவக் கல்லூரி டீன் வாக்கு எண்ணும் மையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார் எனவும் இது குறித்து இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் தமிழக அரசு தரப்பில் உரிய முடிவெடுத்து பதிலளிக்க உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையை பிப்ரவரி மாதம் முதல் வாரத்துக்கு தள்ளி வைத்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சையது நிஜாமுதீன்.